Tamil Nadu அமைச்சரவை பட்டியல் வரிசை எண் ஒன்றில் இருப்பவர் மு க ஸ்டாலின். கொளத்தூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் தன் மனதுக்கு மிக நெருக்கமான ஒரு தொகுதின்றது. மழைக்காலங்களில் கூட பார்த்தீங்கன்னா அங்கே ஜவஹர் நகர் பகுதியிலலாம் நிறைய தண்ணி தேங்கும். மாநிலத்துக்கே முதலமைச்சராக இருந்தாலும் தன்னுடைய தொகுதின்ற ஒரு கூடுதல் அக்கறையை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேயும் அதே தொகுதிக்குள்ள அவர் நிற்கக்கூடும். அது நிற்கும் பட்சத்தில் பொதுவாக திமுக மேலே எதிர்கட்சிகள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுனா வாரிசு அரசியல், உதயநிதி மேலே வைக்கப்பட்ட ஒரு விமர்சனமும் அப்படிதான். ஆனால் ஆட்டோ நகர்னு ஒன்று உருவாக்கி தரப்போன்ட்டு சில பல வருஷங்களுக்கு முன்னாடி திமுக ஒரு வாக்குறுதி கொடுத்தது. ஆனால் அந்த வாக்குறுதி திமுகவில் கலைஞர் காலத்திலிருந்து அதே வலிமையோடும் அதே ஆளுமையோடும் இன்றளவும் நீடிக்கக்கூடியது ரொம்ப சொற்பமான நபர்கள் தான். தொடர்ச்சியாக ஆறு முறை துரைமுருகன் இதே தொகுதியில் ஜெயிச்சிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேயும் அவர் வெற்றி பெறுவாரா? திருச்சியோட முகமாகவே கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக கே நேரு இருந்திருக்காரு. அடுத்தடுத்து இப்போ தான் அன்பில் மகேஷ் போன்றவர்கள். TN Talks நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அரவிந்த்குமார். மாவட்ட வாரியா தொகுதி வாரியா தேர்தல் கள நிலவரத்தை நாம் பார்த்து முடிச்சிருக்கோம். அடுத்தபடியாக அமைச்சர்கள், அவர்கள் கொடுத்த வாக்குறுதிகள், மக்களிடம் அவர்களுக்குள்ள செல்வாக்கு, இவர்கள் தேர்தலில் களமிறங்கும் போது ஏற்படக்கூடிய விளைவுகள் பற்றி அமைச்சர்களுடைய தொகுதிகளை பற்றி விரிவாக அலசிட்டு வரோம். அந்த வகையில் இன்று நான்கு அமைச்சர்களை பற்றி நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழக அமைச்சரவை பட்டியல் வரிசையின் நான்காம் இடத்துல இருப்பவர் கே என் நேரு, நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர். நகராட்சி நிர்வாகம், நகரப்பகுதி மற்றும் குடிநீர் வழங்கல், இந்த மூணும் அவருடைய துறையில் இருக்கக்கூடிய முக்கியமான போர்ட்ஃபோலியோஸு. அவர் வந்து திருச்சி மாவட்டம் திருச்சி மேற்கு சட்டமன்ற தொகுதியிலிருந்து தேர்வு செய்யப்பட்டவர். இரண்டாயிரத்தி ஆறுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த தொகுதி வந்து திருச்சி இரண்டு அப்படின்னு குறிப்பிடப்பட்டது. ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து திருச்சி மேற்கா உருவாயிருக்கு. அதில் தொடர்ச்சியாக இவர் தான் ஜெயிச்சிட்டு வர்றாரு. முழுக்க முழுக்க மாநகர பகுதியிலே உள்ளடக்கியது தான் திருச்சி மேற்கு சட்டமன்ற தொகுதி. இங்கே இருக்கக்கூடிய மக்கள் பார்த்தீங்கன்னா இந்து மற்றும் இந்த கிறிஸ்தவ பிள்ளைமார் தான் இங்கே ரொம்ப அதிகமாக இருக்காங்க. இஸ்லாமியர்கள், ஆதி திராவிடர்கள் இவர்களும் இங்கே இருக்கக்கூடிய சமூக பரவலாக்கத்தின் ஒரு பகுதி. கலெக்டர் ஆஃபீஸு, மாவட்ட மருத்துவ தலைமை மருத்துவமனை, மாவட்ட நீதிமன்றம், அப்புறம் மாநகராட்சி அலுவலகம், தலைமை தபால் நிலையம், அப்படி மத்திய மாநில அரசுடைய முக்கியமான அரசு அலுவலகங்கள் அனைத்துமே இந்த தொகுதிக்குள்ளே தான் அடங்கியிருக்கு. இது எல்லாத்தையுடைய திருச்சி மாவட்டத்துடைய மிக முக்கியமான அடையமான அடையாளமான அந்த மத்திய பேருந்து நிலையம் வந்து இந்த தொகுதிக்குள்ளே தான் இருக்குது. கிட்டத்தட்ட அதுதான் இந்த திருச்சி மேற்கு தொகுதியுடைய ஒரு அடையாளம், முகமும்னு சொல்லலாம். அந்தளவுக்கு போக்குவரத்து நெரிசலுக்கும் காரணமாக இருக்கு காரணமாக இருக்குது. அதே போல் தமிழ்நாடு முழுக்க எல்லா பக்கமும் எல்லா நான்கு திசைகளிலும் பேருந்துகள் சென்று வருவதற்கான ஒரு மையமாகவும் ஒரு கூடுதுறையாகவும் இந்த பேருந்து நிலையம் இருக்குது. இதோட நீண்டகால கோரிக்கை என்னன்னா, ஒரு ஒருங்கிணைந்த பேருந்து நிலையம் அமைக்கணும் அப்படின்ற மாதிரியான கோரிக்கையை தொடர்ச்சியாக வச்சுட்டு வந்தாங்க. அந்த வகையில் இப்போது பஞ்சப்பூரில், திருச்சியிலேருந்து கொஞ்சம் தள்ளி பஞ்சப்பூரில் வந்துட்டு முத்தமிழறிஞர் கலைஞர் பேரில் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தெட்டு ஏக்கரில் ஒரு நானூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தரைத்தளம், முதல் தளம், கீழே வந்து ஒரு முந்நூற்றம்பது பேருந்துகள், மேலே ஒரு ஐம்பது பேருந்துகள் அப்படின்ற மாதிரி ஒரு நானூறு சொச்சம் பேருந்துகள் நிறுத்தக்கூடிய அளவுக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஏர்போர்ட் மாதிரியான ஃபெசிலிட்டியோடு நடத்தியிருக்காங்க. எல்லா திசையிலேருந்தும் வரக்கூடியவங்க அந்த குறிப்பாக மத்திய பேருந்துகள் வரக்கூடிய பேருந்துகள் அனைத்துமே பஞ்சப்பூர் மன்னார்புரம் வழியாக பஞ்சப்பூர் போயிட்டு தான் வரணுன்றது ஒரு உத்தரவாக போட்டிருக்காங்க. ஸோ இதனால் பேருந்து போக்குவரத்து நெரிசல் குறைஞ்சிருக்கான்னு பார்த்தா பஞ்சப்பூர் இன்னும் டெவலப் ஆகணும். ஏன்னா மக்கள் இங்கே வந்து பழகிருக்காங்க, சத்திரத்துக்கு வந்துட்டும் சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டுமே பழகிட்டாங்க. இப்போ பஞ்சப்பூருக்கு போயிட்டு வரணும். அதாவது சென்னையில் கிள கோயம்பேட்டிலேருந்து கிளாம்பாக்கத்துக்கு மாற்றும்போது ஏற்பட்ட அந்த ஒரு நடைமுறை சிக்கல் இருக்கு இல்லையா, அதுதான் இப்போது அந்த பஞ்சப்பூர் விவகாரத்தில் நீடிச்சிட்டு இருக்கு. ஒரு பக்கம் இந்த பேருந்து நிலையம், அதனால் ஏற்படக்கூடிய போக்குவரத்து நெரிசல்னா, மறுபுறம் சாலைகளுடைய தரமற்ற சாலைகளுடைய சீர்கேடும் நிறைய தொடர் விபத்துகளுக்கு காரணமாக அமைஞ்சிருக்கு. போக்குவரத்து நெரிசலை குறைக்கணுன்றதுக்கு நிறைய பாலங்களுக்கான பணிகள் நடந்துகிட்டே தான் இருக்குது. ஆனால் சில பயன்பாட்டுக்கு வந்திருக்கு, இன்னும் சில இது நடக்கலை. அதேபோல் திருச்சி மேற்கில் நிறைய நடைபாதை கடைகள் நிறைய இருக்குது. இந்த பேருந்து நிலையங்களை ஒட்டி, கோயிலை ஒட்டி நிறைய நடைபாதைகள் கடைகள், அதுக்கெல்லாம் உரிமம் வழங்கப்படுன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதற்கான விஷயங்களும் இன்னும் நடைமுறைப்படுத்தப்படவில்லை. இந்த பாதாள சாக்கடை பணிகளும் முடிக்கப்படாதது இங்கே பெரிய சிக்கல். சமீபத்தோட உறையூரில் பார்த்தீங்கன்னா குடிநீரோட கழிவுநீர் கலந்துலாம் வந்துடுச்சு. அதுக்கு பிறகு அது சரி செய்யப்படணுன்ற மாதிரியான பேச்சுக்கள்லாம் நிறையவே எழுந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தேழுலேருந்து பார்த்தீங்கன்னா திமுக ஒரு எட்டு முறையும், அதிமுக ஆறு முறையும், கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு ரெண்டு முறையும் இங்கே ஜெயிச்சிருக்கிறாங்க. திமுகவில் தலைமை நிலை செயலாளர் அப்படின்ற மாதிரியான கட்சிகளும் மிக அதிகாரமிக்க பதவியிலையும் கே என் நேரு தான் இருக்கிறாரு. திருச்சியோட முகமாகவே கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக கே என் நேரு இருந்திருக்காரு. இப்போ தான் அடுத்தடுத்து இப்போ தான் அன்பில் மகேஷ் போன்றவர்கள் வர ஆரம்பிச்சிருக்காங்க. இன்றளவும் கூட கே என் நேருவோட அந்த வலிமைன்றது அந்த பகுதியில் இன்னும் குறையல. அந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் வெற்றி தோல்வி இழுபறின்னு போயிட்டால் அவர் சாலிடாக வெற்றின்ற இடத்துல தான் போய் உட்காருவார். தமிழ்நாடு அமைச்சரவை பட்டியல் வரிசையின் மூன்றில் இருப்பவர் உதயநிதி, துணை முதலமைச்சராகவும் அவர் இருக்கிறார். இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சரும் அவருடைய பொறுப்பு தான். சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை, வறுமை ஒழிப்பு திட்டங்கள் மற்றும் ஊரக கடன்கள் திட்டம் மற்றும் வளர்ச்சி, இதெல்லாமே அவருடைய போர்ட்ஃபோலியோக்குள்ள தான் அடங்குது. பொதுவாக திமுக மேலே எதிர்கட்சிகள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுனா வாரிசு அரசியலை பின்பற்றாங்க அப்படின்றது தான். ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியா முழுக்க எந்த கட்சியை எடுத்துட்டாலும் வாரிசு அரசியல்ன்றது ரொம்ப எளிதாக இயல்பாக நடந்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒன்று தான். மக்கள் ஏற்பு இருந்தால் மட்டும்தான் வாரிசுகள் வெற்றி பெறுவார்களே தவிர அவர்களை வெறும் வாரிசுன்ற அடிப்படையில் மட்டுமே ஏற்றுக்கொள்ள மறுப்பாங்க. அமெரிக்காலே பார்த்தீங்கன்னா ஜார்ஜ் புஷ், டபிள்யூ புஷ்ன்ற மாதிரி அப்பா புள்ளெல்லாம் அதிபராக தான் இருந்திருக்கிறாங்க. அங்கெல்லாம் வாரிசுன்ற பேச்செல்லாம் வரவே இல்லை. அவர்களுக்கு திறமை இருந்தால் ஏற்றுக்கிறாங்க, திறமை இல்லாட்டி வேணான்னு சொல்லிடுறாங்க. அப்படி தான் பார்க்கணும். உதயநிதி மேலே வைக்கப்பட்ட ஒரு விமர்சனமும் அப்படி தான். ஆனால் கடந்த நாடாளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா அவருடைய பிரச்சாரம் அவர் மீது வைக்கப்பட்ட அந்த வாரிசு அரசியல் என்ற பிம்பத்தை முற்றிலுமாக ஒட்டச்சி எரிஞ்சிச்சுன்னு தான் சொல்லணும். குறிப்பாக ஒரு ஒற்றை செங்கலை வச்சுட்டு அவர் இந்த எய்ம்ஸ் செங்கலை பற்றி பேசின அந்த பிரச்சாரம் வந்துட்டு ஒட்டுமொத்த திமுகவுக்கு ஒரு திருப்பு முனையாக அமைஞ்சது.
அப்படியே இளைஞரணியை வந்துட்டு ஒரு கட்டுக்கோப்பாக வச்சுக்கிறது, போராட்டங்களை முன்னெடுக்கிறது, திமுக தலைமை அறிவிக்கக்கூடிய திட்டங்களில் இளைஞரணியோட செயல்பாடுகள் வந்துட்டு மூன்று மடங்கு அதிகமாக இருக்கிறதுன்ட்டு அவர் களத்திலேயே தான் ஒரு அரசியல்வாதி அப்படின்றத தெளிவாக நிரூபித்து தான் மற்றவர்களே வந்துட்டு கட்டாயத்தின் பேரில் ஏற்றுக்கொள்ள செய்ய முடியாது இல்லையா, அவர்கள் மனமும் வந்து ஏற்றுக்கொள்வதற்கான வகையில் அவருடைய செயல்பாடுகள் இருக்கின்றதை மறுக்க முடியாது. சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி சட்டமன்ற தொகுதியிலிருந்து அவர் எம்எல்ஏவாக தேர்ந்து தேர்வு செய்யப்பட்டிருக்காரு. இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு தான் இந்த தொகுதி உருவாக்கப்பட்டது. இந்த தொகுதியில் பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான இடங்கள் மெரினா கடற்கரை, எம்ஏ சிதம்பரம் ஸ்டேடியம், சென்னை பல்கலைக்கழகம், எழிலகம், பார்த்தசாரதி கோயில், பெரிய மசூதி, ஓமந்தூரார் அரசு ஹாஸ்பிட்டல், அதுக்கு பிறகு இந்த உதிரி பாகங்கள்லாம் நிறைய விற்கக்கூடிய ரிச்சி ஸ்ட்ரீட் சொல்லக்கூடிய இது எல்லாமே இந்த தொகுதிக்குள்ளே தான் அடங்கியிருக்கு. இந்த தொகுதியில் சமூக பரவலாக்கம்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எழுபது எழுபத்தஞ்சு சதவீதத்துக்கு மேலே இஸ்லாமியர்கள், சிறுபான்மையினர்கள் இருக்கிறாங்க. அவங்க தான் வெற்றி வாய்ப்பு வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக இருக்கிறாங்க. அதே சமயம் இந்த போக்குவரத்து நெரிசல், கழிவுநீர் அடைப்பு, குடிநீர் சிக்கல் இதெல்லாம் இந்த தொகுதிக்குள்ளே இருக்கின்றதை மறுக்க முடியாது. தொகுதிக்குள்ளே தான் ரிச்சி ஸ்ட்ரீட் வருதுன்னு சொன்னோம் இல்லையா, அந்த புதுப்பேட்டை பார்டர் தோட்டம், இங்கெல்லாம் வந்துட்டு இந்த உதிரி பாகங்கள் நிறைய விற்கக்கூடிய கடைகளும் அதனுடைய மறுசுழற்சி மையங்களும் நிறைய இருக்குது. இது உங்களுக்காக வந்துட்டு ஆட்டோ நகர்னு ஒன்று உருவாக்கி தரப்படுன்ட்டு சில பல வருஷங்களுக்கு முன்னாடி திமுக ஒரு வாக்குறுதி கொடுத்தது. ஆனால் அந்த வாக்குறுதி நிறைவேற்றப்படவில்லை என்பது அவருடைய கோரிக்கையாக இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் தான் இந்த தொகுதி உருவாக்கப்பட்டதுன்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினாறில் ஜே அன்பழகன் இங்கே வெற்றி பெற்றார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் முதல் முறையாக உதயநிதி ஸ்டாலின் இங்கே போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அடுத்த முறையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேயும் அவர் இந்த தொகுதியில் நிற்கக்கூடும். நின்றால் கட்டாயம் வெற்றி, இதில் மாற்று கருத்து இல்லை. வெற்றி தோல்வி இழுபறின்ற பேச்சு பேச்சுக்கு இடமில்ல, கட்டாயம் வெற்றின்றது தான் உதயநிதி ஸ்டாலினுடைய செயல்பாடுகள் மூலம் நம்ம சொல்ல வர்றது. அடுத்தபடியாக தமிழ்நாடு அமைச்சரவை பட்டியல் வரிசையின் இரண்டில் இருப்பவர் மூத்த திமுக நிர்வாகியான துரைமுருகன், நீர்வளத்துறை அமைச்சர். சிறு பாசனம் உள்ளிட்ட நீர்ப்பாசன திட்டங்கள், சட்டமன்றம், ஆளுநர் மற்றும் அமைச்சரவை தேர்தல்கள், அப்புறம் பாஸ்போர்ட் கடவுச்சீட்டுகள் மற்றும் சட்டம், இதெல்லாம் அவருடைய போர்ட்ஃபோலியோக்குள்ளே வருது. திமுகவில் கலைஞர் காலத்திலிருந்து அதே வலிமையோடும் அதே ஆளுமையோடும் இன்றளவும் நீடிக்கக்கூடியது ரொம்ப சொற்பமான நபர்கள் தான். அதில் முதன்மையானவர், முக்கியமானவர் ஒரே ஒருத்தர்னு சொன்னால் அது துரைமுருகன் மட்டும்தான். இன்றளவும் திமுகவுக்குள்ளேயும் தன்னுடைய தன்னுடைய இடத்தை தக்க வச்சுக்கிட்டு இருக்காரு. பல்வேறு விமர்சனங்கள் வருது. அவர் வந்து ஓரங்கட்டப்படுறாரு, அடுத்தபடியாக வேறு ஒருத்தர் வந்துட்டு பொதுச்செயலாளராக கொண்டு வர போகிறாங்க இப்படி. ஆனால் இன்றளவும் அந்த விமர்சனங்களையும் அழகாக கையாண்டு கட்சிக்குள்ளே தன்னுடைய இருப்பை தக்க வச்சுட்டு இருக்கிறதுல இருக்கிறது அவருடைய சாமர்த்தியம். அவர் வந்துட்டு வேலூர் மாவட்டம் காட்பாடி சட்டமன்ற தொகுதியிலேருந்து தேர்வு செய்யப்பட்டிருக்காரு. இந்த தொகுதிக்குள்ளே தான் அந்த கிருபானந்த வாரியார், ஆன்மீகத்தில் முக்கியமான ஒரு நபராக இருக்கக்கூடிய திருமுருக திருமுருக கிருபானந்த வாரியார் பிறந்த அந்த காங்கேய நல்லூர் இதுக்குள்ளே தான் வருது. அவருடைய கிருபானந்த வாரியாருக்கான நினைவில்லமும் அங்கே தான் அமைஞ்சிருக்கு. காங்கேயநல்லூர் முருகன் கோயில், வள்ளிமலை முருகன் கோயில், திருவள்ளூர் பல்கலைக்கழகம், விஐடி பல்கலைக்கழகம், முக்கியமாக காட்பாடி ரயில்வே சந்திப்பு, ரொம்ப பழமையான ஒரு ரயில் நிலையம், இது எல்லாமே இந்த தொகுதிக்குள்ளே தான் அடங்கியிருக்கு. பல்வேறு கிராம பகுதிகள் தெங்காலு, பாளையக்குப்பம், கொண்டாரெட்டிப்பள்ளி, பொன்னை, பரமசாத்து, மாதண்டங்குப்பம், கீரை சாத்து இப்படி நிறைய கிராமங்கள் இந்த பகுதிக்குள் அடங்கியிருக்கு. இந்த தொகுதியில் பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் தான் ரொம்ப பிரதானமான ஒரு வாக்கு வங்கியாக இருக்காங்க. அவருக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா முதலியார்கள், நாயுடுகள், ஆதி திராவிடர்கள் இப்படி பல்வேறு சமூகத்தினர் கொஞ்சம் கலந்துருக்காங்க. இந்த தொகுதியை அடிப்படையில் ஒரு விவசாயத்தை நம்பி இருக்கக்கூடிய பகுதி தான். நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல் நிறைய கிராம பகுதிகள் இருக்கலாம். இங்கே நிறைய மாம்பழ விளைச்சல் இங்கே அதிகமாக இருக்குது. ஆந்திராவோட எல்லையில் இருக்கிறதுனால அங்கே இருக்கக்கூடிய ஆந்திராவில் இருக்கக்கூடிய மாம்பழ தொழிற்சாலைகளுக்கு இங்கேருந்து மாம்பழங்கள் வந்து பெட்டி பெட்டியாக லாரி லாரியாக கொண்டு போகிறத வழக்கமாக வச்சுட்ருக்காங்க இந்த சீசனில். அதுக்கு பதிலாக தமிழ்நாட்டிலேயே காட்பாடிக்குள்ளேயே ஒரு மாம்பழ தொழிற்சாலை, மாம்பழ கூழ் தயாரிக்கும் தொழிற்சாலைகள் இருக்கும் பட்சத்தில் இங்கே ஒரு வேலை வாய்ப்புகள் பெருகுன்றது அவங்களுடைய கோரிக்கையாக இருக்குது. ரொம்ப காலத்துக்கு முன்னாடி இங்கே தமிழ்நாடு வெடிமருந்து தொழிற்சாலை இங்கே இருந்தது, அதுக்கப்புறம் மூடிட்டாங்க. திருப்பி திறக்கணுன்ற ஒரு கோரிக்கையும் நிலுவையில் இருக்குது. கூடுதலாக இந்த இடத்துல சிப்காட் வேணும், ஏன்னா இந்த வேலைவாய்ப்புக்காக மக்கள் வெளியே போகிறாங்க. கிராம பகுதின்றதுனால தொழிற்சாலைகளுக்கான அந்த பயிற்சி வேலைகள் இங்கே இல்லாமல் இருக்குன்றது அவங்களுடைய கோரிக்கையாக இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு, ரெண்டாயிரத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி பதினொன்று, ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு தொடர்ச்சியாக ஆறு முறை துரைமுருகன் இதே தொகுதியில் ஜெயிச்சிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேயும் அவர் வெற்றி பெறுவாரா, அங்கே நிற்பாரா அப்படின்றப்போ அவருடைய வயது முதிர்வு, அப்புறம் கட்சிக்குள்ளே ஏற்பட்டிருக்கக்கூடிய ச சலசலப்புகள், அவருடைய மகன் எம்பி கதிரானந்த் மேலே வைக்கக்கூடிய விமர்சனங்கள்லாம் அவர் மீண்டும் தேர்தலில் போட்டிடுவாரா, போட்டிட்டா இதே தொகுதியில் போட்டிடுவாரா அப்படின்ற மாதிரியான பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருக்கு. ஆனால் போட்டியிட்டால் வெற்றி வாய்ப்பு இருக்குது அப்படின்றத பற்றி தான் நம்ம அலசுற அடிப்படையில் அவருடைய இத்தனை நீண்ட நெடிய அரசியல் பாரம்பரியத்தில் அவர் வெற்றி ரொம்ப எளிதாகவே அவர் வசம் வந்து சேருன்றதில் மாற்று கருத்து இல்லை. தமிழ்நாடு அமைச்சரவை பட்டியல் வரிசை எண் ஒன்றில் இருப்பவர் மு க ஸ்டாலின், முதலமைச்சர் பொறுப்பு வகிக்கிறார். பொதுத்துறை, பொது நிர்வாகம், இந்திய ஆட்சி பணி, இந்திய காவல் பணி, இந்திய வனப்பணி மற்றும் அகில இந்திய பணி, மாவட்ட வருவாய் அலுவலர்கள், காவல்துறை, உள்துறை, சிறப்பு பயிற்சிகள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் நலன், இது எல்லாமே முதலமைச்சர் வ வசம் இருக்கக்கூடிய துறைகளாகும். மிக முக்கியமான பொறுப்புகள் அனைத்துமே முதலமைச்சர் தான் எப்போதும் கையில் வச்சுருப்பாங்க. அந்த வரிசையில் தான் முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் தன்னுடைய இலாக்காக்களை கையாளுறாரு. கொளத்தூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் தன் மனதுக்கு மிக நெருக்கமான ஒரு தொகுதின்றது முதலமைச்சர் அடிக்கடி உதிரிக்கக்கூடிய சொல். ஆயிரம் விளக்கு தொகுதியிலேருந்துலாம் கூட தேர்வு செய்யப்பட்டிருக்கார். ஆனால் கொளத்தூர்கிட்ட அவர் காட்டக்கூடிய பாசத்தை நம்மளால் பார்க்க முடியுது. முடிந்தவரை அடிக்கடி கொளத்தூர் தொகுதிக்குள்ளே போகிறதும், அங்கே பல்வேறு திட்டப்பணிகளை மேற்கொள்கிறதும், பல்வேறு அரசு நலத்திட்ட நிகழ்வுகளை கலந்துக்கிறதும் அது தொடர்ச்சியாக வச்சிட்ருக்காரு. மழைக்காலங்களில் கூட பார்த்திங்கன்னா அங்கே ஜவஹர் நகர் பகுதியிலலாம் நிறைய தண்ணி தேங்கும். உடனடியாக அந்த இடத்துல ராட்சத மோட்டார் பம்பில் வர வச்சு அதை தண்ணீர் இறைக்கக்கூடிய பணிகளுக்கெல்லாம் நேரடியாக அவரே களத்தில் இறங்கக்கூடிய விஷயங்கள்லாம் நான் பார்க்குறோம். மாநிலத்துக்கே முதலமைச்சராக இருந்தாலும் தன்னுடைய தொகுதி என்ற ஒரு கூடுதல் அக்கறையை முதலமைச்சர் எப்போதும் வெளிப்படுத்திகிட்டே தான் வர்றாரு. Kolathur, Periyar Nagar, Sembium, Poompuhar Nagar, paper mills road, Peravallur, Jawahar Nagar, Vetri Nagar, Netaji Nagar, Dayalu Nagar, Senthil Nagar, Shanmuga நகர்ன்ட்டு இப்படி பல பகுதிகள் அந்த கொளத்தூர் தொகுதிக்குள்ளே உள்ளடங்கியிருக்கு. தொகுதியில் பார்த்தீங்கன்னா முதலியார்கள், வன்னியர்கள், நாடார்கள், ஆதி திராவிடர்கள், ஓரளவு இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்களும் இந்த தொகுதிக்குள்ளே அடங்கியிருக்கிறாங்க. இதுதான் இங்கே இருக்கக்கூடிய சமூக பரவலாக்கம். இரண்டாயிரத்தி பதினொன்று, இரண்டாயிரத்தி பதினாறு, இரண்டாயிரத்தி இருபத்தொன்னுட்டு இந்த இடத்துல ஹாட்ரிக் வெற்றியை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பெற்றிருக்காரு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேயும் அதே தொகுதிக்குள்ளே அவர் நிற்கக்கூடும். அவர் நிற்கும் பட்சத்தில் கண்டிப்பாக வெற்றி என்பதை தாண்டி வேறு எதுவும் இல்லை. இதுதான் தமிழ்நாடு அமைச்சர்களுடைய வெற்றி வாய்ப்பை பற்றிய இறுதி பகுதி. இது போன்ற நுணுக்கமான அரசியல் பார்வை கொண்ட வீடியோக்களை தொடர்ந்து T N Talks YouTube சேனலை பாருங்கள். நன்றி, வணக்கம்.